காவேரிப்பட்டினத்தில் நெஞ்சு பொறுக்குதில்லையே திரைப்படம் வெளியீடு கதாநாயகன் குடும்பத்துடன் பார்த்து ரசித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் சன் பாரடைஸ் திரையரங்கில் காவேரிப்பட்டினத்தை சேர்ந்த அரவிந்த் ரியோ கதாநாயகனாக நடித்து தமிழகமெங்கும் நேற்று திரைப்படம் வெளியானது. இந்நிலையில் கதாநாயகன் அரவிந்த் ரியோ தனது குடும்பத்துடன் மற்றும் திரையரங்குகளில் ரசிகர்களுடன் முதல் காட்சியை பார்த்து ரசித்தார். அப்போது ரசிகர்கள் மேளதாளத்துடன் பட்டாசு வெடித்து மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியின் போது பேசிய கதாநாயகன் அரவிந்த் ரியோ, நான் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன். சிறு வயதில் இருந்தே திரைப்படங்களில் நடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் சென்னை சென்று பல்வேறு நிறுவனங்களில் வாய்ப்பு கேட்டிருக்கின்றேன். இந்நிலையில் பல்வேறு ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் நான் சந்தித்து உள்ளேன். மேலும் பல்வேறு தொலைக்காட்சிகளில் சிறு சிறு வேடங்களில் நடித்த பின்பு இன்று கதாநாயகனாக உங்கள் முன்பு நிற்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. மேலும் நான் பிறந்த ஊரில் என் திரைப்படம் வெளியாவது எனக்கு மிகவும் சந்தோஷம் அளிக்கிறது. எனவே எனக்கு வாய்ப்பளித்த தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் எனது ரசிக பெருமக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ரசிகர்கள் படத்தை திரையரங்குகளுக்கு வந்து பார்த்து ரசிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார். அப்போது அவருடைய பெற்றோர்கள், ரசிகர்கள் உடன் இருந்தனர்.
நெஞ்சு பொறுக்குதில்லையே படம் வந்துட்டு இந்த ஊரில் இருந்து நான் போயிட்டு ஹீரோவாக பண்ணி என்னோடய ஊர்லேயே ரிலீஸ் ஆகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ரொடியூசர் டைரக்டர் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாலும் இந்த ஊரில் எனக்கு இந்த படத்தை வந்து கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தாத்தா ஏடிஎம்கே துணை பொதுச் செயலாளர் அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக என்னோடய ஊரில் இந்த படம் வந்திருக்காது. ஸோ அவங்களுக்கும் அவங்களோட பையன் சதீஷ் மாமா அவங்களுக்கும் நான் கண்டிப்பாக இந்த இடத்துல நன்றி சொல்லணும். இந்த படம் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம ஊரில் வந்து எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா இந்த ஜாதின்ற ஒரு விஷயம் நம்ம ஊரில் நிறையவே இருக்குது. இந்த ஜாதின்ற விஷயம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஸ்கூலில் வந்து ஜாதி சான்றிதழ் வாங்கிட்டு வந்தால் தான் உன்னை உள்ளே விடுவேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாற்றம் அந்த ஸ்கூல்லேருந்து மாறாத வரைக்கும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இது மாறுமா அப்படின்றது கஷ்டம்தான். ஸோ ஜாதின்றது ஒரு விஷயம் இருக்கக்கூடாது அப்படின்றத நாங்கள் ஒரு லவ் மூலிமா இந்த படத்து மூலிமா நான் சொல்லியிருக்கோம். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும். ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அதுமா இவ்வளோ பேர் வருவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஸோ நம்ம ஊர் கிருஷ்ணகிரியில் கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு வெற்றியை தரணும் அப்படின்ட்டு நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன்.
மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு சார் படத்துக்கு?
மக்களுடைய வரவேற்பு சீரியஸாக ரொம்ப ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்தது. இப்போ எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பேசுறதுக்காக தான்.
மற்ற இடங்கள்ல எந்தெந்த இடத்துல படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அங்க எப்படி வரவேற்பு இருக்கு?
வரவேற்பு நான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து இங்கே பார்க்கணுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டே ஷோ முடிச்சு வெளியே வரேன். இதுக்கப்புறம் தான் மற்ற ஊரில் எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்கணும்.
இல்ல, உங்களுக்கு படம் பார்த்துட்டு இருக்கும்போது சமூக வலைதளங்கள்ல இருந்து ஏதாச்சும் வந்திருக்கும் இல்லைங்களா?
இல்லை, நான் இன்ன வரைக்கும் பார்க்கல. இது பார்த்த வரைக்கும் வந்து குட் ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் படம் கண் கலங்குற மாதிரி இருக்குது. நிறைய சப்போர்ட் நிறைய ஊர்ல இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு எனக்கு கிடச்சிது. இது அப்படியே தொடரணும் கண்டிப்பாக.
இப்போ எங்கள் ஊரில் வந்து இன்னைக்கு சன் பாரடைஸில் நெஞ்சு பொறுக்குதில்லை படம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஊர் பையன் காவேரிப்பட்டினத்துலேருந்து போயிட்டு ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இவ்வளோ தூரம் ரீச் ஆகிற மாதிரி ஒரு படம் பண்ணுறது ஒரு அவேர்னஸ் மூவி. இது வந்து லவ், இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்தை ஜென்ரேஷனுக்கு வந்து லவ் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன இது நடக்குது இன்சிடென்ட்டு, ஜாதி வந்து இன்னைக்கு பெருசாக இது பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னன்றது சொல்கிற மாதிரி இந்த விதம் அமைஞ்சு ஒரு படம் அமைஞ்சிருக்கு. நல்லா இருக்கு. நம்ம ஒரு 20-25 படம் பண்ண இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க எப்படி நடிப்பாங்களோ அந்த மாதிரி எங்க ஒரு பையன் வந்து நடிச்சிருக்காரு. அவருக்கு வருங்காலத்தில் நல்ல ஃபியூச்சர் இருக்குது. இது போல இன்னும் நிறைய படம் பண்ணணுன்றது எங்களுடைய ஆசைங்க. நன்றி.
சூப்பரா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பாத்தீங்கன்னா லவ் அண்ட் ரொமான்டிக்கோட போச்சு. செகண்ட் ஹாஃப் சொல்லவே தேவையில்ல, ரொம்ப நல்லா இருந்தது. இன்னைக்கு பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தொழில கூட பாத்தீங்கன்னாக்கா ஜாதியை பார்த்து தான் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. இந்த படத்தின் மூலியமா ஜாதி மதம் எதுவுமே தேவையில்லை அப்படிங்கறத நல்லபடியா எடுத்து கொடுத்துருக்காங்க டைரக்டர். ஆக்டரா இருக்கட்டும் ஆக்ட்ரஸா இருக்கட்டும் எல்லாருமே நல்லாவே சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஜாதி அப்படிங்கிறது இனிமேலாச்சும் நம்ம நாட்டுல மாறணும். ஜாதி இல்லாம மக்களுக்கு மனுஷங்களுக்கு அவங்களுடைய மனசுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு தேவையானது எல்லாமே செய்யணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். படம் உண்மையிலேயே நல்லா இருந்தது. மக்கள் எல்லாரும் போய் தியேட்டர்ல பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.